ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமென். மிக அருமையான வேதவசனம். முதல் வார்த்தையில கூட சமாதானத்தின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே சமாதானத்தின் தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் சமாதானமின்றி அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி சமாதானத்தை ஒரு மனிதன் இழந்து போகிறான் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாத்தான் அநேக காரியங்களை, துன்பங்களை, வேதனைகளை, கண்ணீர்களை, பலவீனங்களை, அநேக காரியங்களை, கடன் பிரச்சனைகளை, அநேக காரியங்களை இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கு விரோதமாக அவன் எழும்பி எல்லா குடும்பங்களையும் சீரழிக்கும்படியாக அந்த சமாதானத்தை எடுத்து போடும்படியான செயல்களை இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறான். அதை நாம் இனம் கண்டு கொண்டு சாத்தானை ஜெயிக்க வேண்டும். அதை தான் நம்மால் முடியாத இந்த காரியத்தை தேவன் சிலுவையில் சமாதானத்தை பெற்றுத்தரும்படியாக அநேக பாடுகள் பட்டு அந்த சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்று தந்தார். அதற்கு தான் அவருடைய பெயர் சமாதானத்தின் தேவனாக இருக்கிறது. அந்த சமாதானம் நம்முடைய உள்ளத்தில் தேவை என்றால் அந்த சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போது அவர் சீக்கிரமாய், சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் நமக்கு விரோதமாய் இருந்த எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருந்த அந்த சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய நமக்கு விரோதமாய் இருக்கிற நம்முடைய சாத்தானை நமது கால்களின் கீழே நசுக்கி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிற அந்த சமாதானத்தின் தேவனை நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தேவன் எனக்கு பெற்று கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில பல பாடுகளை பெற்று என்னுடைய வாழ்க்கைக்கு தேவன் சமாதானத்தை பெற்று கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் உங்கள் கால்களின் கீழே அவர் நசுக்கி போட்டு அவர் ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். அதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக என்று வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானத்தை தேவன் பெற்று தருகிறது மாத்திரமல்ல, அந்த சமாதானத்தின் தேவன் சாத்தானையும் நசுக்கி தேவனுடைய கிருபையை உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை ஒருபோதும் நீங்கள் மறந்து போகாதீர்கள். உங்கள் பிரச்சனைகளை நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். உங்களுடைய சாத்தானை பிரச்சனை கொடுக்கிற அந்த சாத்தானை தேவன் உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போட்டு சிலுவையிலே வெற்றி சிறந்து சமாதானத்தை பெற்று கொடுத்திருக்கிறார். விசுவாசித்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சாத்தானை நசுக்கி போடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் சமாதானத்தின் தேவன் எங்களோடு இருந்து சாத்தானை எங்களுடைய கால்களின் கீழே நசுக்கி போட்டு எல்லா வெற்றிகளையும் எங்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். சமாதானமின்றி தவித்து கொண்டிருக்கிற அநேக குடும்பங்கள் உண்டு, அநேக மனிதர்கள் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தின் தேவன்தாமே ஆண்டவரே. சாத்தானை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் நீர் ஆண்டவர் ஒவ்வொருடைய கால்களின் கீழே நசுக்கி போட்டு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ அவர்களுக்கு நீர் துணை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.